தமிழ்நாட்டிலேயே முத முறையா தேசிய சட்ட பல்கலைக்கழகத்துக்குள்ள போன அரசு பள்ளி மாணவர்கள்னா அது நாங்க மட்டும்தான். ஒரு அரசு பள்ளி மாணவனா ஒரு அரசு பள்ளியிலிருந்து இந்திய உச்ச நீதிமன்றத்துல காலடி பதிக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. அதுவும் வழக்கறிஞரா கிடையாது, நீதிபதியா காலடி பதிக்கணும்ன்றதுதான் என்னோட ஆசை. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேரு ஐயப்பன். நான் இப்ப தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்துல 4th year BA LLB படிச்சுட்டு இருக்கேன். என்னோட ஊர் வந்து விழுப்புரம் பக்கத்துல அமாவாசைப்பாளையம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் தான். அதுக்கு பக்கத்துல இருக்க சித்தலிங்கமடம் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில தான் நான் என்னோட 10ஆம் வகுப்பு படித்தேன். அதுக்கப்புறம் அரசு மாதிரி பள்ளியில என்னோட 12ஆம் வகுப்பு படித்தேன். நான் 12ஆம் வகுப்பு படிக்கும் போது எனக்கு, நான் 12ஆம் வகுப்பு படிக்கும் போதுன்னு இல்லை, சின்ன வயசுல இருந்தே எனக்கு வந்து ஒரு நல்ல நேர்மையான அட்வொகேட் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை என்னோட மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் 12வது படிக்கும் போது அங்க இருக்க டீச்சர்ஸ்க்கெல்லாம் கேட்டேன், மேம் நான் வந்து ஒரு நல்ல அட்வொகேட் ஆகணும்னு ஆசைப்படுறேன், நீங்க ஏதாவது அதுக்கு வழி இருந்தா சொல்லுங்க மேம், நான் எப்படி படிச்சா நல்ல அட்வொகேட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அங்க இருந்த டீச்சர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீ கிளாட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்குப்பா, அந்த எக்ஸாம் எழுதுனா தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்துல நீ படிக்கலாம், அங்க படிச்சனா உண்மையாவே வந்து நீ சுப்ரீம் கோர்ட்டு கூட போய் ரொம்ப நல்ல அட்வொகேட்டாக மாறலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் சரி நம்ம எழுதலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் கேட்டேன் மேம்கிட்ட, மேம் இந்த மாதிரி எக்ஸாம் ஃபீஸ்லாம் எவ்வளோ மேம் வரும், எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வரும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, தம்பி 4000 வருப்பா எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் வந்து 4000 காசு கொடுத்து அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுத முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூலி வேலை தான், கரும்பற்ற வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ என்னால் வந்து 4000 கொடுத்து எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுத முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்போ நான் மேம்கிட்ட சொன்னேன், இல்லை மேம் நான் எழுதலை, என்னால் முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்போதான் மேம் சொன்னாங்க, நீ கவலைப்படாத, தமிழ்நாடு அரசு இருக்கு உன் பின்னாடி, அவங்க கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு எனக்காக அந்த 4000 கட்டி என்னை எக்ஸாம் எழுத வச்சாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் சரி குவாலிஃபை ஆயிட்டப்பா, உனக்கு கவுன்சிலிங்க்கு ஒரு 20,000 ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் நான் பயந்தேன். அதுக்கு அவங்க சொன்னது என்னன்னா, அரசாங்கம் உன் பின்னாடி இருக்குப்பா, அவங்க உன்னை பார்த்துப்பாங்கன்னு சொல்லி அந்த 20,000 கட்டி என்னை தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்துக்குள்ள கொண்டு போனாங்க. இந்த நேரத்துல நான் அந்த ஆசிரியர்களுக்கும் அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே முத முறையா தேசிய சட்ட பல்கலைக்கழகத்துக்குள்ள போன அரசு பள்ளி மாணவர்கள்னா அது நாங்க மட்டும்தான். அந்த பெருமை கொடுத்த நம்ம தமிழ்நாடு அரசுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you CM sir, thank you deputy CM sir, thank you Anbil Mahesh sir. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா எங்களுடைய இந்த வெற்றி அப்படின்றது வந்து கிடைச்சிருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததா யாருக்கு நான் நன்றியை தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன்னா, என்னோட பேரண்ட்ஸ்க்கு தான். ஏன்னா என்னோட பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லைனாலும் என்னால் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்க முடியாது. ஸோ நான் என்னோட அப்பாவுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு, தம்பி உனக்கு என்ன தோணுதோ, உனக்கு எது சரின்னு படுதோ நீ படி, ஆனால் படிக்கணும், படித்து நீ ஒரு பெரிய ஆளாகணும். அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு. ஸோ அதனால என்னோட பேரண்ட், என்னோட அப்பாவுக்கும் நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கடைசியா நான் என்ன ஆகணும், என்னோட எய்ம் என்னன்றதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். ஒரு அரசு பள்ளி மாணவனா ஒரு அரசு பள்ளியிலிருந்து இந்திய உச்ச நீதிமன்றத்தில் காலடி பதிக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. அதுவும் வழக்கறிஞராக கிடையாது, நீதிபதியா காலடி பதிக்கணும்ன்றதான் என்னோட ஆசை. அந்த ஆசை கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்றத சொல்லி எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?